வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தேவேந்திரன் சீர்காழியிலே சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்திலே தேவர்கள் எல்லாம் சூரபத்மனுடைய ஆட்சி கீழே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பல துன்பங்களை தேவர்கள் எல்லாம் அனுபவித்திருந்தார்கள். அதில் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. சூரன் கிட்ட இருந்து அந்த விடுமுறை மாதிரி கேட்டு அவங்க தேவேந்திரனை பார்ப்பதற்கு வந்தார்கள். ரகசியமாக சில முக்கியமான தேவர்கள்லாம் ஒன்று கூடி வந்து தேவேந்திரன் இருக்கிற இடத்தை அறிந்தார்கள். அவர் சீர்காழியில இருந்து சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அத்தனை தேவர்களும் ஒன்று திரண்டு வந்து தேவேந்திரனை பார்க்கறாங்க. பார்த்தா தேவேந்திரன் இந்திராணியோடு சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். தேவர்கள்லாம் ஒன்று திரண்டு வந்து, தேவேந்திரா, இது நியாயமா? நீ செய்தது சரியா? நாங்கள் எல்லாம் உன்னையே நம்பி இருந்தோமே, நீ எங்களுடைய அரசனாச்சே. சூரபத்மன் நம்மளை வந்து தாக்க வரும்போது நீ என்ன பண்ணிருக்கணும்? எங்களை எல்லாம் நீ முன்னணி இருந்து போர் செய்து எங்களை எல்லாம் காப்பாத்திருக்கணும் இல்லையா? நீ என்ன பண்ணிட்ட? நாங்க எப்பனா போயிட்டு போறோம், நீ எப்பனா போயிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனைவியை மட்டும் அழைத்து வந்து இப்படி சீர்காழியில உட்கார்ந்து சிவபூஜை செய்கிறீர்களே, இது மிகப்பெரிய தப்பு இல்லையா? நியாயமா? உன்னுடைய தகுதிக்கு இது சரியா அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் கிட்ட தேவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள். அவங்களுடைய மனசு எவ்வளவு பின்ன வலிக்கும். நம்மளுக்கு ஒரு கோ தலைவனாக இருக்கக்கூடிய தேவேந்திரன் சூரபத்மன் வந்து அங்க தாக்க வருகிறான்னு தெரிஞ்ச பின்னாடி அந்த இடத்தை விட்டே அவன் எஸ்கேப் ஆகி வந்துட்டானே, எவ்வளோ பெரிய தப்பு இது. நீங்க வந்து நீங்க பாட்டு நீங்க சிவபூஜை பண்ணுங்கிறீங்க, நாங்க எவ்வளோ பேர் அங்க துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கோம், இது நியாயமா? இந்த நேரத்துல நீங்க சிவபூஜை செய்யறது சரியா? இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் தேவேந்திரன் கிட்ட கேட்கிறார்கள். தேவேந்திரன் வந்து சொல்றாரு, என்னை விட மிக உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடிய நாராயணனா இருக்கட்டும், பிரம்மாவா இருக்கட்டும், யாராலே சூரனை என்ன செய்ய முடிஞ்சது? எதுவும் பண்ண முடியலையே. என்னுடைய மேற்பிறவிகள் நல்ல பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அவங்களாலேயே சூரனை ஒன்றும் பண்ண முடியல, நான் என்ன பண்ணிட முடியும்? எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லபம் எதுன்னா சிவபூஜை மட்டும்தான். 1000 துன்பங்கள் வரட்டும், 1000 இடர்கள் வரட்டும், சிவபூஜை மட்டுமே என்னை அதிலிருந்து காப்பாற்றும். இன்னைக்கு நான் வந்து சிவபூஜை செய்கின்ற இடம் கழுமலம் என்று சொல்லக்கூடிய சீர்காழி, இந்த இடமானது மலங்களை கழுவக்கூடிய இடம், வினைகள் அற்று போகக்கூடிய இடம். இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து வந்து நான் தினசரி சிவபூஜை செய்து வருகிறேன். அப்படி சிவபூஜை செய்வதனால் மட்டுமே அந்த வினைகளானது வீரியம் குன்றி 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 ஒரு நாள் அந்த வினை முழுமையாக அந்த மலம் கழுவப்பட்டு நீங்கும் போது அந்த துன்பங்கள் எல்லாம் சரியாகும். நம்ம பிரச்சனையில இருக்கிறோம், ஒரு துன்பத்துல இருக்கிறோம்னா அதை என்ன பண்ணி சரி பண்றது, என்ன பண்ணி சரி பண்றது, என்ன பண்ணி சரி பண்றது, நம்ம இறங்கி டீப்பா உள்ள போக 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 அது ஒரு பெரிய பூகம்பமாகி பெருசா போய் முடியும். ஒரு பிரச்சனையில இருக்கிறேன்னா அதை எம்பெருமான் பார்த்துப்பார், சாமி செய்வார் அப்படின்னு உன்னுடைய உறுதியை சிவபூஜையில செலுத்தும் போது அந்த பிரச்சனையை சாமியே டீல் பண்ணி அதை கிளியர் பண்ணிடுவாருன்ட்டு தேவேந்திரன் வந்து குறிப்பிடுகிறார். அதனாலதான் எவ்வளவு பெரிய நிலையில இருப்பவர்களும் சிவபூஜை செய்கிறார்கள். சிவபூஜை வந்து நம்ம அன்பை அவருடன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்ன்றது பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான் சிவபூஜை. சாமி, எனக்கு எந்த இடர் வரட்டும், எந்த துன்பம் வரட்டும், எந்த கொடிய அரக்கன் வரட்டும், கடைசி வரையிலும் நீங்க எல்லாம் இந்த கந்தபுராணத்துல பாருணும், கடைசி சூழ்நிலை வரையிலும் தேவேந்திரன் சூரன் கிட்ட மாட்டி அவமானப்படல, கடைசி வரல மாட்டல. எனக்கு என் சாமிக்கிறார் போடான்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. அங்க ஒளிஞ்சான், இங்க ஒளிஞ்சான், எங்க வேணாலும் ஒளிஞ்சானே தவிர அவன் கையால அவன் ஒரு அடி வாங்கல, அவன் கிட்ட போய் மாட்டல. கடைசி வரையிலும் சூரன் கண்ட்ரோலுக்கே அவன் வர முடியல. அவன் என்னென்னமோ பண்ணி பார்க்கறான், சூரனாலே இந்த தேவேந்திரனை பிடிக்கவே முடியல. ஆனால் திருமாலை பிடித்தாச்சு, பிரம்மாவை பிடிச்சாச்சு, அவங்களெல்லாம் துன்பப்படுத்த ஆரம்பித்துட்டார்கள். ஆனால் வல்லபம் பொருந்திய சூரபத்மன் கூட தேவேந்திரனை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவர் சிவ பூஜை பண்றார். இவர் நோக்கி வந்த பாதை சிவ வழிபாடு. அப்படி இவர் சிவ வழிபாட்டிலே முழுமையை அடைந்து அங்க சிவ பூஜை செய்து கொண்டிருந்தார். நான் செய்கின்ற இந்த பூஜை தான் உங்களை அனைவரையுமே காப்பாற்றப் போகிறது. இந்த சிவ பூஜை தான் உங்களை காப்பாற்றும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால்தான் நான் இங்க மூங்கில் மரமாக வந்து நான் நித்தியம் சிவபூஜை செய்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் எடுத்துரைத்தார். தேவர்கள் வந்து இப்படியே இருந்தா என்ன பண்றது, எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும், நம்ம எல்லாரும் கைலாயம் போய் சிவபெருமானை போய் நேர்ல பார்த்து என்னன்னு பண்றதுன்னு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் அழைக்கிறார்கள். உடனே தேவேந்திரன் வந்து இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பதில் சொல்றதுன்னு தெரியல. சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றார், அவருடைய மனைவி அழைத்தார்.
தேவேந்திரன் அவருடைய மனைவி இந்திராணி அழைத்து, ஏமா நான் தேவர்களுடைய துயர் நீர்ப்பதற்காக நான் கைலாயம் போகணும், அங்க உன்னை அழைச்சிட்டு போய் சிவபூஜை பண்ண முடியாது, அங்க இல்வாழ்வு நடத்த முடியாது, அதனால நீ இங்கிருந்து நான் செய்த சிவபூஜையை நீ தொடர்ந்து செய்து வா, நான் தேவர்களோடு கைலாயம் நோக்கி சென்று பெருமானை தரிசித்து என்ன அதுக்கு அடுத்தது என்ன பண்றதுன்னு நான் போய் கேட்டுட்டு வரேன், நீ அதுகாரும் நீ இந்த சீர்காழிலே இருந்து சிவபூஜை பண்ணு மனைவி கிட்ட சொல்றாங்க. இந்த இந்திராணி சொல்றாங்க, இவ்வளவு காலங்கள் எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை தொல்லைகள் வந்தாலும் என் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு இருக்கும் ஒரு தெம்பு. இப்போ நீங்க என்ன விட்டுட்டு நீங்க போனீங்கன்னா என்னுடைய வாழ்வே நீங்களே போகும்போது நான் இங்க தனியா இருந்தா எவ்வளோ பெரிய சிக்கல் வரும், எவ்வளோ துன்பம் வரும், எனக்கு அப்படி ஒரு வாழ்வு எப்படி நான் நினைச்சு கூட பார்க்க முடியலையே, என்ன நீங்க இங்க விட்டுட்டு நீங்க போறேன்னு சொல்றது எப்படிங்க நான் தனியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. நீ கவலைப்படாத, அதற்கு நான் ஒரு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் ஒரு செயல் செய்யறாங்க. இந்த வரலாறும் கந்தபுராணத்துல இருக்குது. என்னன்னா சாஸ்தா படலம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, ஐயனார், ஐயப்பன், அதனுடைய மொத்த ஹிஸ்டரி கந்தபுராணத்துல இருக்குது, எப்படி உருவானாங்கன்னு. இப்போ தன் மனைவிக்கு காவலா ஒருத்தர் விட்டுட்டு போனோம். ஏன்னா இவர் இங்க இல்லை, இவர் இருக்கிறவரில் இவர் அரணா இருந்தார், பாதுகாவலா இருந்தார். இப்போ இவர் மனைவியை தனியா சிவபூஜை செய்ய சொல்லிட்டு தேவர்களோடு கைலாயம் போகணும். இப்போ போகும்போது இவரை தனியா விட்டு போக முடியாது இல்லையா அவங்கள, அதற்கு பாதுகாப்பாக இவங்களுக்கு யாருன்னா அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும், ஏதாச்சும் ஒரு செக்யூரிட்டி போடணும் அப்படின்னு திங்க் பண்ணான். வல்லபம் பொருந்தியவனா போடணும் அப்படின்னு யோசிச்சான். தேவேந்திரன் ரொம்ப கிளவர். என்ன பண்ணா யாரை போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவன் மைண்டுக்கு வந்தது ஐயனார். ஐயனாரை போடணும் அப்படின்னு யோசிச்சான். சரி ஐயனார் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றான். பண்ணும்போது அவங்க மனைவி கேட்குறாங்க, ஐயனார்னா யாருங்க? இந்திராணி கேட்குறாங்க. அப்போ அந்த சாஸ்தா படலம் எப்படி வந்ததுன்றத வரலாறு தொடங்குகிறது. நான் ஏற்கனவே நம்ம கந்தபுராணத்துல சிந்திச்சோம். திருவீழிமிழலை என்று சொல்லக்கூடிய ஊரிலே தினசரி 1008 பூக்களை போட்டு சிவபெருமான் கிட்ட இருந்து திருமால் வந்து சக்கரம் வாங்கினார்னு நம்ம பார்த்தோம். அப்படி அந்த சக்கரம் வாங்கினார் இல்லையா, இப்படி சக்கரம் வாங்கி கையில வைக்கும் போது அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல திருமாலால. அது சுத்துறதுக்கும் இவரு பேலன்ஸ் பண்ண முடியாது. என்ன பண்ணிட்டாரு, அப்படியே படுத்துட்டார், பிடிக்க முடியல. மகாலட்சுமி தாயோட என்னங்க படுத்துட்டீங்கன்னு, இது அனந்த சயனம்னாரு. எதுவும் பண்ண முடியல, இது அனந்த சயனம் அப்படின்னாரு. ரைட்டு, பிடிக்க முடியல.
அது எவ்வளோ வெயிட் இருக்கணும் பாருங்க, எவ்வளோ வெயிட் இருக்கணும். அந்த சுத்தரத்துடைய வேகத்தை கண்ட்ரோல் பண்ண வல்லபம், அதை தாங்கக்கூடிய வலிமை இல்லை, முடியாம படுத்துட்டார். படுத்த உடலை சிவ பூஜை பண்றார். நெல்லையப்பர் ஆலயத்துல திருநெல்வேலி போனீங்கன்னா சிவன் தன்னிதி இருக்கும், பக்கத்திலேயே திருமால் படுத்துக்கிட்டு பூஜை பண்ணுவார். லிங்கத்தை கீழே வச்சுட்டு கையால சிவ பூஜை. முடியாத படுத்தாலும் சிவ பூஜை உடல் அவர் திருமால். சான்று போய் பாருங்க இருக்கான். இங்க சிவன் அப்படி கும்பிட்டு நெல்லையப்பர் அப்படி வணங்கிட்டு இப்படி அந்த இதுல இருந்து இப்படி வெளியே வரும்போது இந்த இடத்துல வச்சு பார்த்தா நீண்ட கோலமா திருமால் படுத்துக்கிட்டு கீழே லிங்கம் இருக்கும், பூஜை பண்ணின்னு இருப்பாரு. திருமால் சிவ பூஜை பண்ணுவார். என்னத்துக்கு சாமி இந்த சக்கரம் கொடுத்துட்டீங்க, அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் ஒரு சக்தியை அவருக்குள்ள செலுத்துகிறார். அதிலிருந்து திருமாலுடைய உடம்புல ஒரு சக்தி ரூபம் ஒண்ணு தோன்ற ஆரம்பித்து விட்டது. இப்போ திருமாலுடைய உடம்புல சிவபெருமானுடைய சக்தி சேர்ந்ததுனாலே சங்கர நாராயணர் என்று ஒரு தோற்றம் உருவானது. எப்படி சங்கர நாராயணர், எப்படி அர்த்தநாரீஸ்வரர்ல சிவனும் அம்பிகையும் பாதி பாதி இருக்கிறார்களோ அது மாதிரி இவர் எனக்கு சக்தி இல்லை சாமி எனக்கு கொடுங்கன்னு கேட்கும்பொழுது சிவபெருமானுடைய ஒரு பாதியும் திருமாலுடைய ஒரு பாதியும் இணைந்து சங்கர நாராயணராக தோற்றம் வந்தது. முதல் முதல் தோற்றம் வந்தது. இப்படிதான் அந்த திருமாலும் சிவனும் சேர்ந்து அந்த நிலை வருகிறது. அப்போ இது என்ன நடக்குதுன்னா, பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லையா, அப்படி கடையும் போது அமிர்தம் வந்தது. அந்த அமிர்தத்தை வந்து எல்லா தேவர்களுக்கும் பங்கிடணும். அப்போ திருமால் என்ன பண்ணாரு, ஒரு பெண் போல தோற்றத்தை மாற்றி கொண்டு, எல்லாருக்கும் தெரியும் அந்த மோகினி அவதாரம் எடுத்து எல்லாருக்கும் அமிர்தத்தை கொடுத்துட்டு வர்றாரு. அப்படி அமிர்தம் அவர் வந்து கொடுத்துட்டு வரும்போது ஏன் பெண்ணா மாறி கொடுத்தார் அப்படின்னா, அந்த அமிர்தத்தை கடம் வந்த பின்னாடி அதை பெண்ணா மாறி எடுக்கிறார். மொத்த அசுரர்கள் தேவர்கள் இயல்பாகவே சாத்வீக நிலையிலே காமம் ஒடுங்கும். சாத்வீகத்திலே ஒடுங்கிய காமம் ராஜசத்திலே எல்லை இல்லாத நிலை அடையும். அதனால இங்க அரக்கர்களுக்கு அந்த பெண் தோற்றத்துல வந்ததுனால அந்த இடத்துல அவங்க வந்து மதி மயங்குவார்கள், அவங்களை அழிப்பதற்கு அது ஒரு காரணமா இருக்கும்னு சொல்லி பெண் ரூபம் எடுக்கிறார். அவர் பெண் ரூபம் எடுத்து எல்லாருக்கும் வேற அரக்கர்லாம் விரட்டி விட்டார். ஏன்னா திருமால் வந்து, நான் தான் சொல்றேனே, அரக்கர்களுக்கு முதல் எதிரி திருமால் தான். அவர் அவங்கள கன்சல்லே பண்ணிக்க மாட்டார். இவர் என்ன பண்ணார், தேவர்களுக்கு மட்டும் இது சேரணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அதை கொடுத்துட்டு இருந்தார் பாருங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு இடையில ஒரு அரக்கன் வந்து நின்ட்டான். இவர் கவனிக்கல. அப்படி இவர் அந்த அமிர்தத்தை அந்த அரக்கனுக்கும் சேர்த்து கொடுத்த பின்னாடி அந்த அரக்கன் அந்த அமிர்தத்தை பறிக்காச்சு.
பருகிட்டு அடுத்த ஆள் கொடுத்துட்டு போகும்போது அந்த அரக்கனுக்கு இரு புறமும் யார் இருந்தாங்கன்னா சூரியனும் சந்திரனும் இருந்தாங்க. நடுவுல ஒரு அரக்கன் இருந்தான். அமிர்தம் வாங்கி குடிச்சாச்சு. குடிச்ச பின்னாடி இவங்க பார்த்து சிக்னல் கொடுக்குறாங்க திருமாலுக்கு. பார்த்தாரு, நடுவுல எப்படி அரக்கன் வந்தான், சர்ன்னு சக்கரம் எடுத்து விட்டாரு. தலை ரெண்டு துண்டா விழுந்தது. தொண்டை வரிலும் இறங்கியதாலே அந்த உயிரை எதுவும் பண்ண முடியல. அங்கிருந்து தோன்றியதுதான் ராகு கேது. ராகு கேது அரக்கன், அவனுடைய தலையை திருமால் கொய்தார். அமிர்தம் சாப்பிட்டதுனால எதுவும் பண்ண முடியல. இப்போ அந்த தலை இதுவானதுல ராகு கேது உருவா. எப்படி கந்தபுராணத்தில் பாருங்க இதெல்லாம் இருக்கு. ராகு கேது உருவாகிறார்கள். அப்படி உருவான பின்னாடி இவரை இந்த இவங்களும் தேவர் நிலையில வந்தாச்சு. எப்போ சக்கரம் பட்டதோ அமிர்தம் குடிச்சாரோ அப்பயே அவர் தேவன் ஆயிடுச்சு. அவங்க நவகிரகத்துல முக்கியமான கேட்டகரியில வந்து நின்றுட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ராகு கேதுக்கு மாட்டி விட்டவர்கள், திருமால் கிட்ட மாட்டி விட்டது யாருன்னா சூரியன் சந்திரன். அதனாலே சூரியனையும் சந்திரனையும் கிரகணமாக வந்து பற்றுகிறது. ஏன் கிரகணம் வருது? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதனால அவங்கள இது பண்ற மாதிரி விழுங்குற மாதிரியான இதெல்லாம் பாருங்க புராணத்துல இருக்குது. இப்போ அந்த சூழ்நிலைக்காக தான் ராகுவும் கேதும் வந்து சூரியனையும் சந்திரனையும் கிரகணம் வந்து பிடிக்கிறதுடைய நோக்கம். இப்போ வந்து இவங்களை வந்து இதை பிடிக்கிறார், பிடிக்குது. இதெல்லாம் நடக்குது நடைமுறையில நம்ம பார்க்குற விஷயம். இப்போ ஆக்சுவலா இது எங்க லிங்க் ஆகுதுன்னா, நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து எவ்வளோ வீரியம் மிக்கதா இருந்தால் ஒரு அரக்கன் வந்து உள்ள நிற்கிறது தெரியல. அப்போ நம்மளுடைய பாதுகாப்பு வளையம் சரியா இல்லை. திருமால் தீர்மானம் பண்றார். கரெக்டா இல்லைல்ல? கரெக்டா இருந்தா ஒருத்தன் வந்து நடுவுல நிக்க முடியாதே. இவ்வளோ அமிர்தம் வாங்கி சாப்பிட்ற அளவு கூட நம்ம யாரும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ரொம்ப டம்மியா இருக்குது. அப்போ பர்ஃபெக்டா ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, யாரை பண்ணலாம் அப்படின்னும் போது தன்னுடைய இந்த சக்தியிலிருந்து சிவபெருமானோட இணைந்த அந்த சக்தியையும் பயன்படுத்தி ஐயனார் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வத்தை உருவாக்குகிறார். அது வந்து யாருன்னா பூரணை புஷ்கலை என்று சொல்லக்கூடிய அந்த இரு மனைவிகளை கொண்டவர் அந்த ஐயனார். அவர் என்ன பண்றார், தன்னுடைய இந்த மொத்த டோட்டல் தேவர்களுக்கு இந்த பாதுகாவலனாக காவல் தெய்வமாக ஐயனாரை தோற்றுவிக்கிறார்கள். அப்படி வந்தவர் தான் இந்த சாஸ்தா. ஐயனாரிலிருந்து சாஸ்தாவாகி அது ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் வருது. அது எல்லாமே எங்க உருவாகுதுன்னா இந்த கந்த புராணத்திலே. இப்போ தேவர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்குபவர் ஐயனார். அவரை தோற்றுவித்தவர் திருமால். திருமாலுடைய சக்தியும் சிவனுடைய சக்தியும் இணைந்து அந்த ஐயனாரானவர் தோன்றுகிறார்.
அப்படி தோன்றப்பட்ட அவரை தேவர்களுடைய பாதுகாவலனாக, செக்யூரிட்டி ஃபோர்ஸாக தீர்மானம் செய்து திருமால் அவருக்கு மிக உயர்ந்த பதவியை கொடுக்கிறார். கொடுத்து அவரை நிறுத்துகிறார். இப்போ இந்த இவ்வளோ டீட்டெயில்ஸை தேவேந்திரன் வந்து இந்திராணி கிட்ட சொல்றார், நீ கவலைப்படாத, நான் ஒன்று விட்டு போல, அப்படிப்பட்ட அந்த சாஸ்தாவை உனக்கு பாதுகாவலனா நான் விட்டு போறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த ஐயனாரை தன்னுடைய மனதிலே உள்ள அன்போடு தேவேந்திரன் தியானித்தான். எதிரில் வந்து பூரணை புஷ்கலையோடு தோன்றினார் ஐயனார். என்ன தேவேந்திரா என்னை அழைத்தாய் என்று கேட்டார். இந்த மாதிரி நான் சிவபெருமானை நோக்கி பார்க்கறதுக்கு நாங்கள் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கைலாயம் போக போறோம். அசுரர்களாலே என் மனைவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராத நீ பார்த்துக்கணும், உங்களை தான் நான் நம்புறோம், நீங்க தான் காவல் தெய்வமாக இருந்து எங்க மனைவியை நீங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது நிச்சயமாக நான் செய்கிறேன்னு சொல்லி தன்னுடைய பலத்திலே தோன்றிய மிக முக்கியமான ஒரு பர்சனல் செக்ரட்டரி ஆகிய மகாகாலன் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஒரு சிறந்த வீரனை அனுப்புகிறார். அதுக்குன்னு யார்? ஐயனார். ஐயனார் கிட்ட தேவேந்திரன் கேட்க, உன்னுக்காக நான் என்ன பண்றேன்னு சொல்லி என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீரனாகிய மகாகாலனை உன்னுடைய மனைவிக்கு பாதுகாப்பாக நான் விட்டு போறேன், எந்த பிரச்சனையும் வராது, நீ தைரியமா நீ கைலாயம் போ, நான் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐயனார் அவர்களை ஆசீர்வாதம் பண்ணி மறைந்தார். இப்போ தேவேந்திரன் திருப்தியா போறான். நீ கவலைப்படாதம்மா, நீ சிவபூஜை பண்ணு, காவலுக்கு நம்மளுக்கு ஐயனார் ஏற்படுத்தி மகாகாலன் இருக்கிறார், உனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நீ தாராளமா சிவபூஜை பண்ணு, நான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மனைவியை சிவபூஜை செய்ய வைத்து விட்டு தேவேந்திரன் மற்ற தேவர்களோடு இணைந்து திருக்கைலாயத்தை நோக்கி கைலாயம் புறப்படுகிறார். அங்க மேல போய் கைலாசத்துக்கு நுழைஞ்சா நந்தி உள்ள விடலை, இருங்க நான் சாமி கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனைத்து தேவர்களையும் அமர வைத்து விட்டது. எல்லா தேவர்களும் தேவேந்திரனும் அங்க காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே கீழே பூலோகத்திலே சீர்காழியிலே மூங்கில் மரமாக அந்த வனத்திலே சிவபூஜையை இந்திராணி மேற்கொண்டு சிவபூஜை மிக உருக்கமான சிவபூஜை செய்கிறார்கள். பூஜையை எப்படி பண்ணணும்னா பல விதமான புஷ்பங்களை பூக்களை கையிலே வைத்துக்கொண்டு போற்றி சொல்லி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். அப்படி அவங்க உள்ளன்போடு அந்த புஷ்பங்களை வைத்து அவங்க, அதுதான் நம்ம கருணை, கந்தன் கருணைன்னு ஒரு படம் வந்திருக்கும். நம்ம கந்த புராணத்தில் இருக்கிற மேக்சிமம் சில சில எபிசோடு எடுத்து அதில் வந்து படம் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த சீன் வரும். இந்திராணி சிவபூஜை பண்ணுவாங்க.
ஒரு அருமையான பாட்டு கூட கண்ணதாசன் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டுக்கு. அந்த கந்தன் கருணை என்ற சொல்லக்கூடிய படத்துல அந்த தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி சிவபெருமானை வழிபடுவார்கள். கதை அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த படத்துல. அப்போ அந்த கண்ணதாசன் அருமையா அந்த சூழ்நிலைக்கு பாட்டு எழுதியிருப்பாரு. வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, விண்ணோர்க்கு மின்னவா மிண்ட கதை சொல்லவா. தேவர்கள் அத அந்த பாட்டுல அந்த அந்த பாடல் பாடி அவங்க வழிபடுற மாதிரியும் அந்த சூழ்நிலை கரெக்டா கொடுத்திருப்பார்கள். அது எல்லாமே இந்த கச்சியப்பர் எழுதிய கந்தபுராணத்திலே உண்டு. அப்போ அவங்க வந்து அந்த பாடல் பாடி சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். வானுலகம் தேய்வதென்ன வானவர் தான் அழுவதென்ன, வானுலகம் வீழ்வதென்ன வானவர் தான் அழுவதென்ன, வேங்கை அசுர குடம் தேர்கொடித்தார் கொள்வதென்ன, அபயக்கரம் நீட்டு உன் அருள்முகத்தை காட்டு, தேவர் குறை தீர்த்து உன் அருள்முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இந்திராணி பாடுற மாதிரி அருமையா செய்திருப்பார்கள். அந்த மாதிரி அந்த அம்மா உட்கார்ந்து சிவபூஜை செய்கிறார்கள். அந்த சிவபூஜை செய்கின்ற இடத்து அவ்வளோ சிறப்பாக அந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தேவர்கள் வந்து சிவபெருமானை பார்க்க போயிருக்கிறாங்க. அந்த நேரத்திலே என்ன நடந்ததுன்னா, வானிலே ரெண்டு அசுரர்கள் வந்தார்கள். யார் அப்படின்னா, சூரனுடைய தங்கை அஜமுகி, அவருடைய மிக நெருங்கிய தோழி துன்முகி. அஜமுகி துன்முகி இவங்க இருவரும் ஆகாய மார்க்கமாக அப்படியே உலாவி கொண்டு வந்தார்கள். அப்படி வரும்பொழுது ஆகாயத்திலிருந்து கீழே பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல மட்டும் பச்சை பசேல்னு ஒரு இடமாகும், நீர்நிலைகள் சூழ்ந்தும் காணப்பட்டது. மேலேருந்து நோட் பண்றாங்க, நம்ம வாழற பூமியில பச்சை பசேல்னு ஒரு இடமா, அதுவும் அற்புதமாக பூக்கள் பூத்து கொண்டிருக்கிறது, தடாகம் முழுக்க நீர் இருக்கிறது, எப்படி இந்த இடம் மட்டும்? அப்போ அங்க ஏதோ ஒரு மாற்று சக்தி உள்ளது, அது என்ன அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லி அஜமுகியும் துன்முகியும் அங்கிருந்து இறங்கினார்கள். இறங்கி வந்து அந்த இடத்தை பார்த்தா அருமையான பூக்கள் தோட்டம், அற்புதமான வனம். இது எப்படி இந்த இடத்துல, இந்த இடம் இவ்வளோ அழகா இருக்குது, எப்படி இருக்கலாம் இந்த இடத்துல அழகா அப்படின்னு சொல்லி இவங்க அந்த இடத்த பார்த்து உள்ள நுழைந்து வருகிறார்கள். என்ன உள்ள இருக்குது பார்ப்போம் அப்படின்னு நுழைந்து வந்து பார்த்தா ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு பெண் அமர்ந்து சிவலிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி பார்த்தாங்க பாருங்க, என்ன ஒரு அழகு, உலகத்திலே இப்படி ஒரு அழகா அப்படின்னு சொல்லி அஜமுகி பேசுகிறார். துன்முகி சொல்றார், அதனாக்கா இவ்வளோ ஒரு சிறப்பா இருக்கிறாளே, இவ்வளவு ஒரு அழகான ஒரு பெண்ணா இருந்தா அது என்னுடைய அண்ணியா இருக்கணும், என்னுடைய சூரபத்மனுடைய மனைவியா இருக்கணும், நான் இவளை என்ன பண்ணுகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைகிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.